ஜனவரி இருபத்து மூன்று இன்றைய புனிதர் புனிதர் மரியான் கோப். பிறப்பு ஜனவரி இருபத்து மூன்று ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு. இறப்பு ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு, வயது எண்பது. நினைவு திருவிழா ஜனவரி இருபத்து மூன்று. மரியான் கோப் ஜெர்மன் நாட்டில் பிறந்த அமெரிக்க நாட்டின் பிரான்சிஸ்கன் சபை துறவி ஆவார். அவர் ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் நியூயார்க் மாநிலத்தில் உள்ள சீரக்யூஸ் நகரில் அமைந்த பிரான்சிஸ்கன் சபையில் உறுப்பினரும் நியூயார்க் நகரின் புனித ஜோசப் மருத்துவமனையின் நிர்வாகியுமாவார். பிறரன்பு பணிகளை புரிவதில் இவர் தலை சிறந்து விளங்கினார். குறிப்பாக இவரும் பிற ஆறு அருட்சகோதரிகளும் இணைந்து ஹவாயியில் உள்ள மோலக்காய் தீவில் ஒதுக்கப்பட்டு வாழ்ந்த தொழுநோயாளருக்கு அன்பு பணி செய்தனர். தொழுநோயாளரின் குடியேற்றத்தில் அவர்களோடு மிக நெருங்கி பழகி அவர்களுக்கு பணி செய்தபோதிலும் மேரியானை தொழுநோய் தீண்டவில்லை. சிலர் அதை ஒரு அதிசயமாகவே காண்கிறார்கள். பிறப்பும் துறவற அழைத்தலும். மரியா அன்னா பார்பரா கூப் என்ற திருமுழுக்கு பெயர் கொண்ட மேரியான் கோப் பின்னர் அவரது குடும்ப பெயர் கோப் என்று மாற்றம் பெற்றது. பீட்டர் கூப் மற்றும் பார்பரா விட்சென்பாச்சர் ஆகியோரின் மகளாகத் தோன்றிய மரியான் பிறந்த இடம் இன்றைய ஜெர்மனியில் அமைந்த ஹெஸ் மாநிலத்தின் ஹெப்பன்ஹைம் என்னும் நகராகும். மரியானுக்கு ஒரு வயதிருக்கும்போது அவர்தம் பெற்றோர் குடும்பத்தோடு ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வந்து சேர்ந்தார்கள். நியூயார்க் மாநிலத்தின் யூட்டிகா என்னும் நகரில் அவர்கள் குடியேறினர். அங்கு புனித ஜோசப் ஆலய பங்கில் அவர்கள் உறுப்பினர் ஆயினர். அப்பங்கை சார்ந்த புனித ஜோசப் கல்வியகத்தில் மேரியான் கல்வி பயின்றார். மேரியான் எட்டாம் வகுப்பில் படித்தபோது அவருடைய தந்தையின் உடல் ஊனமுறவே அவரால் வேலைக்குச் செல்ல இயலவில்லை. குடும்பத்தை பராமரிக்கும் பொறுப்பு மூத்த குழந்தையாகிய மரியானின் தலைமேல் விழுந்தது. அவர் ஒரு தொழிற்கூடத்தில் வேலை செய்ய போனார். மரியானின் தந்தைக்கு இயல்பாகவே அமெரிக்க குடியுரிமை கிடைத்ததால் அவரோடு குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் அமெரிக்க குடியுரிமை வழங்கப்பட்டது. பீட்டர் கோப் கி பி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு இல் இறந்தபோது மேரியானுக்கு வயது இருபத்து நான்கு. அவருடைய குடும்பம் தன்னிறைவு பெற்றது. மரியான் குடும்ப பொறுப்புகளை துறந்துவிட்டு ஒரு துறவியாக முடிவு செய்தார். இவ்வாறு அவரது இளமை பருவ ஆவல் நிறைவேறிற்று. துறவற வாழ்க்கை. நியூயார்க் மாநிலத்தின் சீரக்யூஸ் நகரில் மரியான் புனித பிரான்சிஸ்கோ மூன்றாம் சபை துறவியர் பிரிவில் புகுமுக உறுப்பினராகச் சேர்ந்தார். பயிற்சிக்காலம் முடிந்ததும் பிற சகோதரிகளைப் போல அவருக்கும் துறவு உடை அளிக்கப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட துறவற பெயர் மேரியான். ஜெர்மனியிலிருந்து வந்து அமெரிக்காவில் குடியேறிய ஜெர்மன் மொழி மக்களுக்காக நிறுவப்பட்ட பள்ளியொன்றில் மரியான் ஆசிரியராக பொறுப்பேற்றார்.
பின்னர் அத்தகைய பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் ஆனார். மரியான் தமது துறவற சபையின் ஆட்சிக்குழு உறுப்பினராக கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று எழுபது இல் நியமிக்கப்பட்டார். மருத்துவ நிர்வாக பணி. தமது சபையின் ஆட்சிக்குழு பொறுப்பில் இருந்தபோது நடு நியூயார்க் பகுதியில் இரு மருத்துவமனைகள் நிறுவப்பட மரியான் வழிவகுத்தார். மத, இன வேறுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் மருத்துவ வசதி அளிப்பதை அம்மருத்துவமனைகள் கொள்கையாக கொண்டிருந்தன. கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று எழுபது முதல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு வரை காலகட்டத்தில் மரியான் சீரக்யூஸில் புனித ஜோசப் மருத்துவமனையின் நிர்வாகியாக நியமிக்கப்பட்டார். அப்போது நியூயார்க் மாநிலத்தின் ஜெனீவா நகரில் அமைந்திருந்த மருத்துவக் கல்லூரியை சீரக்யூசுக்கு கொண்டுவர மரியான் துணை புரிந்தார். சீரக்யூஸ் நகரில் அந்நிறுவனம் ஜெனீவா மருத்துவக் கல்லூரி என்னும் பெயர் பெற்றது. மருத்துவக் கல்லூரியில் பயின்ற மாணவர்களுக்கு அத்துறையில் போதிய பயிற்சி கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் மருத்துவமனையில் இருந்த நோயாளருக்கு மருத்துவ பணி செய்ய வேண்டும் என்று மரியான் அதற்கான ஏற்பாடுகள் செய்தார். அவ்வாறு செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் மருத்துவ மாணவர்களின் பணி தங்களுக்கு தேவையில்லை என்று நோயாளர்கள் அப்பணியை மறுப்பதற்கு உரிமை கொண்டுள்ளார்கள் என்னும் பிரிவையும் சேர்க்கச் செய்தார். இவ்வாறு மருத்துவத் துறையில் மரியான் சிறந்த அனுபவம் பெற்றார். அந்த அனுபவம் அவர் பிற்காலத்தில் ஆற்றவிருந்த மாபெரும் மருத்துவ பணிக்கு ஒரு முன் தயாரிப்பாக அமைந்தது. ஹவாயிக்கு செல்ல அழைப்பு. இதற்கிடையில் அன்னை மரியான் தமது துறவற சபைக்கு உயர் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அப்பதவியை வகித்தபோது கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று இல் அவருடைய உதவியை கோரி ஒரு வேண்டுகோள் வந்தது. ஹவாயி நாட்டின் அரசராக இருந்த கலாக்காவுவா என்பவர் தம் நாட்டில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி அளிக்க மரியான் தமது சபை துறவியரை அனுப்பித்தர வேண்டும் என்று உருக்கமான வேண்டுகோள் விடுத்தார். அவர் ஏற்கெனவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்துறவியர் சபைகளை அணுகியும் அவருக்கு எந்தவொரு சபையும் உதவிட முன்வரவில்லை என்றும் அவர் வருத்தம் தெரிவித்தார். மன்னரின் வேண்டுகோளை கேட்ட அன்னை மரியான் உள்ளம் உருகினார். உடனடியாக தம் சபை சகோதரிகள் ஹவாயி சென்று தொழுநோயாளருக்கு மருத்துவ உதவி அளிக்கப் போவதாக வாக்களித்தார். மன்னருக்கு எழுதிய கடிதத்தில் அன்னை மரியான் பின்வருமாறு கூறினார். உங்கள் தீவு நாட்டில் வாழ்கின்ற ஏழை மக்களின் உய்வுக்காக உழைப்பது குறித்து நான் பேராவல் கொண்டுள்ளேன். அப்பணியை ஆற்றுவதற்கு தெரிந்து கொள்ளப்படுவோருள் நானும் ஒருத்தியாக இருக்க வேண்டும் என்று என் உளமாற எதிர்பார்க்கின்றேன். அப்பணியை ஆற்றுவது எனக்கு அளிக்கப்படுகின்ற கவுரவம் என கருதுகின்றேன். எந்த நோயைக் கண்டும் எனக்கு பயம் இல்லை. எனவே கைவிடப்பட்ட தொழுநோயாளருக்கு பணி செய்வதை பெருமையாக கருதுகின்றேன். ஹவாயிக்கு பயணம். சபை தலைவியாக இருந்த அன்னை மரியான் தம்மோடு ஆறு சகோதரிகளை அழைத்து கொண்டு தொழுநோயாளருக்கு பணிபுரிவதற்காக ஹவாயியின் ஹொனோலுலு நகருக்கு சீரக்யூஸிலிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
சகோதரிகள் குழு கி பி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று நவம்பர் எட்டாம் நாள் ஹொனோலுலு போய் சேர்ந்தது. எஸ் எஸ் மரிபோசா என்னும் பெயர் கொண்ட கப்பலில் பயணம் செய்த சகோதரிகள் ஹொனோலுலு துறைமுகத்தில் தரையிறங்கியதும் அமைதியின் அன்னை மரியாள் பெருங்கோவிலில் மணிகள் மகிழ்ச்சி கீதம் ஒலித்தன. ஹவாயி நாட்டின் பல தீவுகளிலிருந்தும் அனுப்பப்பட்ட தொழுநோயாளர்கள் வந்து கூடிய கக்காக்கோ மருத்துவ மனையை நிர்வகிக்கும் பொறுப்பு மரியானிடமும் சகோதரிகளிடமும் ஒப்படைக்கப்பட்டது. தொழுநோய் முற்றிய நிலையில் இருந்த நோயாளிகள் அம்மருத்துவ மனையிலிருந்து மோலக்காய் தீவுக்கு கப்பல் வழி அனுப்பப்படுவர். அங்கு கலாவாவோ தொழுநோயாளர் குடியேற்றத்திலும் அதற்கு பின் கலாவுபப்பா குடியேற்றத்திலும் ஒதுக்கி அடைக்கப்படுவர். பிற மனிதர்களோடு தொடர்பு கொண்டால் அவர்களுக்கும் தொழுநோய் தொற்றிவிடும் என்ற பயத்தில் தொழுநோயாளர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்தில் அடைக்கப்பட்டார்கள். இவ்வாறு தொழுநோயாளர் குடியேற்றம் உருவானது. தொழுநோயாளர் நடுவே தொடர்பணி. ஓராண்டுக்கு பின் ஹவாயி அரசு அன்னை மரியானிடம் இன்னொரு உதவி கோரியது. அக்கோரிக்கையை ஏற்று அவர் ஹவாயியின் மாவுயி தீவில் மலுலானி மருத்துவமனையை நிறுவினார். அதுவே மாவுயி தீவில் நிறுவப்பட்ட முதல் பொது மருத்துவமனை. ஆனால் விரைவிலேயே அன்னை மரியானின் சேவை வேறு இடங்களில் தேவைப்பட்டது. ஹவாயியின் ஒவாகு என்னும் மூன்றாவது பெரிய தீவில் கக்காக்கோ நகரில் அமைந்திருந்த மருத்துவமனையில் அரசு சார்பில் நியமிக்கப்பட்டிருந்த நிர்வாகி அம்மருத்துவமனையில் பராமரிக்கப்பட்ட தொழுநோயாளரை கொடுமைப்படுத்தினார் என்பதால் அங்கு நிலைமையைச் சரிப்படுத்த மரியான் அழைக்கப்பட்டார். தொழுநோயாளருக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை மரியான் வன்மையாக கண்டித்தார். ஒன்றில் அரசு நிர்வாகி பணிநீக்கம் செய்யப்பட வேண்டும் அல்லது தானும் சகோதரிகளோடு ஹவாயியை விட்டு மீண்டும் சீரக்யூசுக்கு திரும்ப வேண்டும் என்று அவர் ஹவாயி அரசுக்கு நிபந்தனை விதித்தார். அரசு உடனடி நடவடிக்கை எடுத்து அரசு நிர்வாகியை பணிநீக்கம் செய்ததோடு ஏற்கெனவே பணிச்சுமை தாழாமல் இருந்த மரியானும் சகோதரிகளும் கூடுதல் பொறுப்பாக கக்காக்கோ மருத்துவமனையையும் நிர்வகிக்கும்படி கேட்டது. இவ்வாறு மரியான் தொழுநோயாளரின் எண்ணிக்கை நிறைந்து வழிந்த கக்காக்கோ மருத்துவமனையையும் நிர்வகிக்கலானார். ஹவாயி நாடு முழுவதிலும் தொழுநோயாளரை கவனித்து பராமரிக்க அன்னை மரியானின் சேவை இன்றியமையாதது என்று அரசும் திருச்சபையும் வலியுறுத்தியதால் மரியான் சீரக்யூசுக்கு திரும்பி தம் சபையின் தலைமை பொறுப்பை ஏற்பது இன்னும் தள்ளிப்போடப்பட்டது. அரசு விருது வழங்கப்படல். மேரியானும் சகோதரிகளும் ஹவாயியில் தொழுநோயாளரிடையே பணிபுரியச் சென்று இரண்டு ஆண்டுகள் கடந்தன. மரியானின் தலைமையில் சகோதரிகள் தன்னலம் கருதாது ஏழை நோயாளிகளுக்கு ஆற்றிய பிறரன்பு சேவையையும் அரும்பணியையும் பெரிதும் புகழ்ந்த அந்நாட்டு மன்னர் மரியானுக்கு கப்பியோலானி அரச அணியின் உறுப்பினர் சிலுவை என்ற சிறப்பு பதக்கம் வழங்கி கௌரவித்தார். பெண் குழந்தைகளுக்கு கப்பியோலானி இல்லம். நாள் போகப் போக அன்னை மரியானின் பணிப்பளு கூடியதே தவிர குறையவில்லை. ஓராண்டுக்கு பின் இன்னொரு முக்கிய தேவை நிறைவேறப்பட வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். தொழுநோய் வாய்ப்பட்டு குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்ட நோயாளரின் பெண் குழந்தைகளுக்கு கல்வியும் வாழ்க்கை முன்னேற்றமும் அளிக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்த மரியான் ஹவாயி அரசிடம் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தார். அதாவது தொழுநோயாளரின் பெண் குழந்தைகளின் நலனை பேணுவதற்கு ஒரு தனி இல்லம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டார். அவ்வாறே கப்பியோலானி பெண் குழந்தைகள் இல்லம் உருவாக்கப்பட்டது. தொழுநோயால் பாதிக்கப்படாதிருந்தும் அப்பெண் குழந்தைகள் தொழுநோயாளர் மருத்துவமனை வளாகத்திலேயே அமைந்த கப்பியோலானி இல்லத்தில் பராமரிக்கப்பட்டனர். தொழுநோயாளரோடு நெருங்கிய தொடர்புகள் கொண்டிருந்து தீட்டுப்பட்ட அக்குழந்தைகளை பராமரிக்க வேறு யாரும் முன்வராததால் மேற்கூறிய ஏற்பாடு செய்யப்பட்டது. மரியான் அக்குழந்தைகளின் பராமரிப்பையும் மேற்பார்வையிட்டார். இறப்பும் அடக்கமும். ஹவாயி நாட்டில் ஒதுக்கப்பட்டு தனிக்குடியேற்றத்தில் அடைக்கப்பட்டு அவதியுற்ற தொழுநோயாளருக்கு பணிபுரிய தம்மையே அர்ப்பணித்த அன்னை மரியான் கி. பி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் இயற்கை காரணங்களால் இறந்தார். கடவுளுக்கு பணிபுரிவோர் கடவுளால் உருவாக்கப்பட்ட மக்களுக்கும் குறிப்பாக கைவிடப்பட்டோருக்கும் பணிபுரிய வேண்டும் என்பதே மரியானின் கொள்கையாய் இருந்தது. ஹவாயியின் கலாவுபப்பாவில் பெண் தொழுநோயாளருக்கான இல்லத்தில் அவர் பணிபுரிந்த இடத்திலேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.